அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். இந்த பதிவு வந்து உஷார் பதிவு. யாரிடமும் ஏமாறாதீங்க, கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க அப்படிங்கிறது தான் இந்த பதிவினுடைய தலைப்பு. நேற்று மே மாதம் ஒன்றாம் தேதி குருபகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியானார். அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி. சித்திரை மாதம் இருபதாம் தேதி குருபகவான் வந்து மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்ய போகிறார். இன்னும் ஒரு மாத காலம். அதே மாதிரி சுக்கிர பகவான் கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். குருபகவானுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் கிழக்கே மறைந்து விட்டார். குருபகவான் வந்து நாளை முதல் மேற்கே மறைந்து இன்னும் ஒரு மாத காலம் குருவும் சுக்கிரனும் மறைந்து சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். மீன ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு வருடமாக உங்களுக்கு வந்து ஏழரை நாட்டு சனி பன்னிரெண்டாவது வீட்டிலே சனி பகவான் வந்து விரயச்சனியாக சஞ்சாரம் செய்கிறார். ராகு பகவான் வந்து இரண்டாவது வீட்டிலே குடும்பத்திலே இருந்து ஜென்ம ராசியிலே தற்போது வந்து ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பெரும்பாலும் மீன ராசி அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எந்த விஷயங்களில் நீங்கள் வந்து உஷாராக இருக்கணும், எந்த விஷயங்களில் ஏமாறாமல் இருக்கணும் அப்படின்னு பலன்கள் காணலாம். ஒம்பது நவகிரகங்களுக்கும் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு பழமொழி உண்டு. ராகு போல கொடுப்பாருமில்லை, கேது போல கெடுப்பாருமில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சனி கொடுத்தால் யார் தடுப்பார் அப்படிம்பாங்க. இந்த குரு புதன் இவர்கள் இருவரில் யார் அறிவாளி, யார் புத்திசாலி அப்படின்னு புதன் வந்து அறிவு புத்தி வழியில் ஏமாற்றிவிடும். குருபகவான் வந்து பண விஷயங்களில் ஏமாற்றிவிடும். குருவும் புதனும் இருக்கின்ற மாதிரி இருக்கும், அப்படியே ஏமாற்றி விட்டு போயிடும். மீன ராசிக்கு ஜென்ம ராசியிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கடந்த இரண்டு வருடமாகவே மீன ராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை. பெரும்பாலும் குடும்பத்தில் ஒட்டியும் ஒட்டாமல் தான் இருப்பாங்க. அது அஞ்சு வயது முதல் எண்பது வயது வரை குடும்ப நபர்களிடம் ஒட்டியும் ஒட்டாமல், பேசியும் பேசாமல், மூஞ்ச திருப்பியும் திருப்பாமல் மீனராசிக்காரர்கள் இருப்பாங்க.
கடந்த இரண்டு ஆண்டு காலமாக திருமண தடை, நிறையா வரன் பார்த்துருக்கலாம், பல ஊரில் பல வரன் பார்த்துருக்கலாம். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண தடை. அதே மாதிரி வேலை தொழில் வருமான பிரச்சனை. அப்படியே வேலை தொழில் நன்றாக இருந்தாலும் குடும்பத்தை விட்டு பிரிந்து வேறு இடத்தில் வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கும்போது அங்கேயும் வந்து நிறைய கஷ்டத்தோடு ஓவர் டியூட்டி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து வேலை வந்து ஒரு நிரந்தரமாக போயிட்டுருக்கும். இப்படி வந்து காரணமே இல்லாமல் கடந்த இரண்டு ஆண்டு காலமாக மீனராசி என்பர்கள் என்ன காரணம்னு தெரியாமல் ஒரு கஷ்டத்தை வேதனையை அனுபவித்து கொண்டிருக்கிறீர்கள். ஜென்ம ராசியில் ராகு பகவான் வரும்போது மன அழுத்தம், தலையில் வந்து ஒரு நூறு கிலோ வெயிட்டாக வச்சு அழுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். தினந்தோறும் எதையோ ஒன்று தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி மீன ராசிக்காரர்களுடைய ஒரு மனநிலை உங்களுக்கு வந்து காமிக்கும். ஜென்ம ராசியிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது இப்போ வந்து தொழிற்ஸ்தானத்திற்கும் ஜென்ம ராசிக்கும் அதிபதியான குரு மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். அவர் வந்து மறைந்து சஞ்சாரம் செய்யும்போது மீன ராசி என்பவர்களுக்கு தொழில் சார்ந்த இப்போ வந்து உங்களுக்கு தொழில் சார்ந்த எண்ணங்கள் வந்து கூடுதலாக வரும். தொழில் செய்யலாம், வேலை செய்யலாம், எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும், தன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்தே தீர வேண்டும் அப்படின்ற எண்ணம் மீனராசி என்பவர்களுக்கு வரும். இது வந்து ஏழரை நாட்டு சனி வரும்போது இளைஞர்களுக்கு இந்த எண்ணம் அபரிவிதமாக இருக்கும். ஏழரை நாட்டு சனி வரும்போது தான் ஒரு மனிதன் வந்து வீட்டை விட்டு வெளியிடத்தில் சென்று பாஷை தெரியாத மொழி தெரியாத இடத்தில் வேலை செய்து வேலையை வந்து கற்றுக்கொள்ள முடியும். பணம் சம்பாதிக்கிறாங்களோ இல்லையோ, ஒரு வேலை ஒரு தொழிலை கற்றுக்கொள்ள முடியும். ஜென்ம ராசியிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மீன ராசி என்பதற்கு தொழில் சார்ந்த வேலை சார்ந்த எண்ணங்கள் மேலோங்கும். இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து குடும்ப நபர்களுடைய ஆலோசனை இல்லாமல், இளைஞர்களாக இருந்தால் பெற்றோர்களுடைய ஆலோசனை இல்லாமல், திருமணம் ஆனவர்களாக இருந்தால் உங்களுடைய துணைவரிடம் ஆலோசனை இல்லாமல் தனித்து ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது டோட்டலாக ஜீரோவில் கொண்டு போய் விட்டுரும். ஏன்னா வந்து ரேவதி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். புதன் என்றாலே புத்தி வழியில் ஏமாற்றிவிடும். இப்போ வந்து நீங்கள் வந்து எதிராளியை நம்பினீங்கன்னா அது நண்பராக இருக்கலாம், அல்லது உங்களை கூட்டிகிட்டு போய் ஒரு வேலையில் ஜாயின் பண்ணுறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழில் தொடங்கலாம், நீங்கள் நல்லா அழகாக இருக்கிறீங்க, இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு சான்ஸு தரேன், நீங்கள் வந்து சினிமாவில் நடிங்க அப்படின்னு எப்படி வேண்டுமானாலும் மீனராசி அன்பர்களை ஏமாற்றலாம். ஏன்னா புதனுடைய நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ஆசை வார்த்தைகள் மூலம் மீனராசி அன்பர்கள் ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம், அல்லது கால நேரமாக கூட இருக்கலாம். ஒருத்தரை நம்பி போய் அவர் வந்து அங்கே இல்லைன்னா அன்றைய தினம் வந்து உங்களுக்கு கால விரயம் ஏற்படலாம். ஜென்மத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது குறிப்பாக மீனராசியில் ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் உள்ளவர்களும் உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் உள்ளவர்களும் மிகுந்த கவனமாக எச்சரிக்கையாக உஷாராக செயல்பட வேண்டும். இல்லைன்னா ஏமாந்து போயிடுவீங்க. காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது வீடு மீனராசி. மீனராசியில் புதன் நேசம், சுக்கிர பகவான் வந்து உச்சமாக இருக்கிறார். சுக்கிர பகவான் இந்த மாதம் கிழக்கே அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்யும்போது ஆசை வார்த்தைகளை கூறி மீனராசி என்பவர்களை ஏமாற்றுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி இளைஞர்கள் காதலில் விழுந்து ஏமாந்து போயிடாதீங்க. எதிர்பாலினவர்கள் வழியில் ஆணாக இருந்தால் பெண்கள் வழியிலும், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் வழியிலும் ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உஷாராக இருந்துக்கணும். ரெண்டு வருஷம் பட்டு அதிக கஷ்டப்பட்டு நீங்கள் வந்து மெல்ல மெல்ல மீண்டு வந்து கொண்டிருக்கிறீர்கள். ஏழரை நாட்டு சனி என்றால் ஏழரை வருடம் அனுபவங்களை வாரி வாரி கொடுப்பார். கண்ணில் தண்ணி வந்தாலும் சரி, ரத்தம் வந்தாலும் சரி, சனி பகவான் வந்து கருணையே இல்லாமல் கஷ்டப்படுத்தக்கூடியவர். இது வந்து முன் ஜென்ம கர்மாவை அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். ஏழரை நாட்டு சனி வரும்போது ஜென்ம ராசியிலே ராகு பகவான் வந்து விட்டார். ராகு போல கொடுப்பாருமில்லை, கேது போல கெடுப்பாருமில்லை என்ற பழமொழிக்கேற்ப ஏழாம் வீட்டிலே கேது அமர்ந்து கலத்தர சுகத்தை கெடுத்தார். நண்பர்கள் உறவினர்கள் வழியில் தொந்தரவுகள் பிரிவுகளை ஏற்படுத்தினார். கம்யூனிகேஷன் தொடர்பு தினந்தோறும் சந்திக்கக்கூடிய நபர்களிடமே சில கருத்து வேறுபாடு மனஸ்தாபங்கள் மீனராசி என்பதற்கு வரும். ஏழாம் வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது மீனராசி என்பதற்கு கணவன் மனைவிக்குள் சகிப்புத்தன்மை வேண்டும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டும். இல்லைன்னா கணவன் மனைவிக்குள் பிரச்சனை பிரிவினை வரும். மூன்றாவது வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது சூரியனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அவர் வந்து மேற்கே மறைந்து சஞ்சாரம் செய்யும்போது இப்போ வந்து அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். மீனராசி என்பவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. வேலை விஷயமா தொழில் விஷயமா அலையாதீங்க. மூன்றாம் தரப்பட்ட நபர்களை நம்பாதீங்க. குடும்ப நபர்களை தவிர மற்றவர்களை நம்பும்போது மீனராசி என்பவர்களுக்கு ஏமாற்றங்கள் வரும். ஆசை வழியில் ஏமாற்றங்கள் உண்டு.
பேராசைப்படாதீங்க, அதிர்ஷ்டத்தை நம்பாதீங்க. அதிர்ஷ்டம் தருகின்ற வழியில் கோச்சாரத்திலே தற்போது மீனராசிக்கு கிரக நிலைகள் நன்றாக இல்லை. அதனால் வந்து அதிர்ஷ்டங்களையும் உங்களுடைய மன எண்ண ஆசைகளையும் கட்டுப்படுத்தி உஷாரா யாரிடமும் ஏமாறாமல் மீனராசி என்பர்கள் இருப்பது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.